வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 21ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கணும். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்தை பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் 10இல் இருக்கிறார். ஸோ அது முதல்ல என்ன ஆகும்னா, நிறைய கிரகங்கள் 10இல் இருக்கும்போது யாரோ வயதானவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 10ங்கிறது வந்து ஒரு கர்மஸ்தானம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து கேர் எடுத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 6ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகள், கடன் கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 5ஆம் அதிபதியான புதன் 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அது 10இல் ஒரு கிரகங்கள் இருந்து அது 5ஆம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் நம்ம விளையாட்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் விபரீதமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி வந்து முதல் 2 நாட்கள் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே லாபமாக மாறும். உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் 10இல் இருக்கும்போது கொஞ்சம் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் வந்து 4ஆம் அதிபதி வந்து அது வந்து 10இல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து நான் அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்து கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய 6ஆம் அதிபதியான சுக்கிரன் 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் லோன்ஸ் இருந்தாலும் அது கேட்டோன்னே கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 7ஆம் அதிபதியான செவ்வாய் அவரும் வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு எக்ஸ்போசருக்காக ரொம்ப மெனக்கெடுவீங்க. கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ், கோபதாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 8ஆம் அதிபதி, ஸோ 8ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து 2இலிருந்து பேச்சு ரொம்ப கவனமாக இருக்கணும். பிடிவாதமான பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 மற்றும் 10ஆம் அதிபதியான சனி 11இல் இருக்கும்போது தந்தையால் நல்ல லாபங்கள், வேலை விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் 10இல் இருக்கும்போது 4 10 தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அதுவும் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம், தாயார் வழி ஆட்களுடைய உடல் நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களோட ரிஷப லக்னமாக சந்திரன் தசை, சந்திரன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள், திங்கள் செவ்வாய் கிழமைகள் வந்து சின்ன சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் பெரிய வெற்றிகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தாங்க. செவ்வாய் வந்து 10ல் வந்து அதோடைய சுய சாரத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய ஒரு பெரிய வெற்றிகள், பெரிய ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபுத்திரங்கள் வந்து ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்கள், ராகு வந்து 10ல் இருக்காங்க. 10ல் உள்ள ராகு நல்ல ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8, 11ஆம் அதிபதி 2ல் இருக்கும். வாக்கு ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறதுனால சில வாய்ப்புகளை இழப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9, 10ஆம் அதிபதி 11 இருக்கும்போது அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க பெரிய லாபங்கள், வெளி மாநிலங்கள் வெளிநாட்டில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளுமே ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி 2, 5ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து தொழிலில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது வந்து 4லேருந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா லிட்டிகேஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசா வந்து சுக்கிரன் 6ஆம் அதிபதி 10 இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். மாமியார் வீடு, மாமியார் உறவுகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் மனக்கசப்புகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது புணர்ப்பு. ஸோ புணர்ப்புங்கிற தோஷங்கிறது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். யாரோடைய ஜாதகத்தில் வந்து சனி சந்திரனுடைய கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை சனி வந்து சந்திரன் நட்சத்திரத்துலையோ, இல்லை சந்திரன் சனியோட நட்சத்திரத்தில் இருந்தால் அது புணர்ப்பு தோஷம். இல்லை ஒன்று ஒன்று பார்வை இருந்தாலும் அது புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் என்ன மாதிரி எஃபெக்ட் வரும், என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து யாரோ ஒருவரை நம்ம வயிறறிய வச்சு ஒரு நம்ம முன்னோர்களோ இல்லை நமது முந்தாதி சந்ததிகளோ ஏதோ ஒன்று பண்ண போய் அந்த நாள் வர்ற தோஷம் தான் இந்த புணர்ப்பு தோஷம். அந்த மாதிரி புணர்ப்பு தோஷம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி அந்த விஷயத்தை பண்ணணும்னா, ஏதாச்சும் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது பிரம்மாண்டமாக நடத்தணும் சொல்லி நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். திடீர்னு வந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை இப்படி, நான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக நீங்கள் பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பீத்திக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக சொல்ல போனீங்கன்னா இந்த புணர்ப்பு தோஷம் உடைய ஜாதகத்தை உடையவர்களுக்கு வந்து டக்குன்னு அந்த திருமணம் நின்றுடும். அப்படின்னா பாருங்க, இது திருமணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி சனி சந்திரன் தொடர்பு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்சிமம் வந்து கமுகமாக வச்சுக்கணும். ஓப்பனாக சொன்ன அப்படி தான் சொல்லணும். சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு விஷயங்கள் முடிகிற தருவாயில் இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் சிறப்பு. இப்போ கல்யாணம்னா கல்யாணம்னு ஒரு வாரம் 15 நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நான் அப்படி அப்படி மாப்பிள்ளை இப்படி டாக்டர் ஆ ஓ டாட் போட்டுட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து டக்குன்னு பிரேக் ஆகி நின்றுடும். ஸோ அதனால் வந்து புணர்ப்பு தோஷங்கிறது வந்து ஜாதகத்தில் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து எந்த சுப நிகழ்ச்சி, நான் வீடு கட்டுறேன், பெருசாக கட்டுறேன், நான் பிரம்மாண்டமாக கட்டுறேன் ஆய்வுன்னு நீங்கள் பீத்திக்கிட்டிங்கன்னா டப்புன்னு வந்து புணர்ப்பு தோஷம் இருக்குன்னா அது அப்படியே ஆஃப் ஆகி நின்று போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துடணும், ஐயோ என்னங்க அது. ஸோ அந்த மாதிரி ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறது தான் வந்து இந்த புணர்ப்பு தோஷம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம்? ஸோ பரிகாரம்னு சொல்ல போகும்போது எப்போல்லாம் இப்போ திங்கட்கிழமையில் சனி நட்சத்திரம் வர நாட்கள், சனி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நட்சத்திரங்கள் வரும்? பூசம் வரும், அனுஷம் வரும், ஸோ உத்திரட்டாதி வரும். இந்த 3 நட்சத்திரங்கள் திங்கட்கிழமையில் வர அன்னைக்கு ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம், ஓகேங்களா, ஒரு தயிர் சாதத்தை தொன்னையில் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இந்த புணர்ப்பு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாகும். அதே மாதிரி சனிக்கிழமைகள் ஒன்று திங்கட்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா சனிக்கிழமைகளில் சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? ரோகிணி வரும், அதுக்கப்புறம் அஸ்தம் வரும், அதுக்கப்புறம் திருவோணம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரங்கள் வர நாளில், அதுவும் சனிக்கிழமைகள் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஒரு தொன்னையில் வந்து தயிர் சாதம் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தோஷத்துலேருந்து கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். அது வந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப இது வந்து பெரிய கெடுதல்லாம் பண்ணாது. பீத்திக்காமல் இருக்கணும். நான் யார் தெரியுமா, நான் பெரிய ஆள் தெரியுமா ஆய்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வெளியில் பிரம்மாண்டமாக தம்பட்டம் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதை அப்படியே ஆஃப் பண்ணிடும். ஸோ அதனால் இது பரிகாரம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.